Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் குழம்பு சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 பல் அளவு பூண்டை வந்து சேர்த்துட்டு ஒரு கொத்தளவு கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து நம்ம இதோட சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினாலே நம்மளுக்கு இது போதும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதோட 3 பழமான தக்காளி சேர்த்துக்கலாம். 1/2 கிலோ அளவு மீனுக்கு வந்து இந்த குழம்பு வந்து சரியாக இருக்கும். பழமான தக்காளி சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதோட நம்ம மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், நல்லா காரமான மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் அளவு மல்லித்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ தக்காளி வந்து ஓரளவு நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வேக வச்சிடலாம். தேவையான சமயங்களில் மூடி போட்டுக்கோங்க. இது எண்ணெய் பிரிஞ்சு வேக வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. தக்காளி ஓரளவு மசிய வேக வச்சாலே போதும். ஏன்னா இதை நம்ம அரைக்க தான் போகிறோம். இப்போ ஓரளவு நல்லா வெந்து மசிஞ்சிருச்சு. இதை நம்ம அரைச்சி சேர்க்க தான் போகிறோம். அதாவது திரும்பி கொதிக்க வைக்க தான் போகிறோம். அதனால தான் ரொம்ப டீப்பாக வதக்க வேணாம் அப்படின்ட்டு சொல்கிறோம். கால் பகுதியை மட்டும் இதில் விட்டுட்டு மீதி முக்கால் வாசியாக ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அதை நம்ம அரைக்கணும், அதுக்காக தான். கால் பகுதி இதை விட்டுட்டு இதில் வந்து 1 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு இதோட ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணியும் நம்ம இதில் சேர்த்து நார்மலான ஃப்ளேமில் நல்லா கொதிச்சு வர வரைக்கும் விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க, அதாவது வெங்காயம் தக்காளியை நம்ம வதக்கி அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். அந்த மிக்சி ஜாரையும் கழுவிட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம மீன் போட்டு இன்னொரு 5 நிமிஷம் கொதிக்க விடணும். அதுக்காக அந்த அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துடலாம் குழம்புல. இந்த குழம்பும் வெங்காயம் தக்காளி மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறணும் மூடி போட்டு. கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம 1/2 கிலோ நம்ம அயில மீன் எடுத்திருக்கோம். அதை கழுவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த மீனை வந்து நார்மலான ஃப்ளேம் வச்சு சேர்த்துட்டு அதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக வச்சிடலாம். மீனுக்கு எப்போதும் 5 நிமிஷம் வெந்தாலே போதும். ஃபைனலாக நம்ம தாளிக்கிறதுக்கு, அதாவது நம்ம ஃபைனலாக தாளிக்கும் போது வாசனை நல்லாயிருக்கும், கலரும் கிடைக்கும்.
கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆனோன்னே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 1/4 ஸ்பூன் அளவு கலருக்காக மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு உடனே ஆஃப் பண்ணிடலாம். மிளகாய்த்தூள் வந்து கருகக்கூடாது. இப்போ குழம்புல சேர்த்துடலாம். கொதிச்சிட்ருக்க குழம்புல சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு சிம்பிளாக ரெடி ஆயிரும். இதை நம்ம 1 மணி நேரம் கழித்து சாப்பிட்டோம் அப்படின்னா மீனில் வந்து நல்லா சார்ந்து இருக்கும். உடனேயும் சாப்பிடலாம். ஃபைனலாக உப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு ஒன் டைம் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.